இப்போ யூகேல இருக்க கேட்விக் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து US போக போகிறோம். ஸோ ஃபார் 3 வீக்ஸுக்கு. ஃபஸ்ட்டு போக போகிற டெஸ்டினேஷன் வந்து நியூ யார்க். ஸோ இந்த கேட்விக் ஏர்போர்ட்டில் இப்போ தான் வந்து இறங்கியிருக்கோம். ஜஸ்ட்டு போர்டிங் பாஸ் வாங்கிட்டு இப்போ செக்யூரிட்டி செக்குக்காக போய்கிட்டு இருக்கோம். அதனால் செக்யூரிட்டி செக்கை முடிச்சுட்டு இந்த ஏர்போர்ட்டை அப்படியே லைட்டாக சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா 12 o'clock டக்குன்னு வந்துடும். ஸோ இன்னும் ஒரு 1 hour கிட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வெயிட்டிங் ஏரியாவில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த வெயிட்டிங் ஏரியாவில் எவ்வளோ நேரம்னாலும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அங்கே ஒரு லாஞ்ச் ஏரியா இருக்கும், மற்றபடி நிறைய ஷாப்ஸ் இருக்கும். ஸோ அங்கங்கே போகிறவங்க வரவங்கள பார்த்தாலே டைம் போகிறதே தெரியாது. ஃப்ளைட்டில் 7 hours journey, அதனால் எப்படியாவது 1-2 படம் பார்த்தா தான் டைம் போகும்.
7 hour travel ஜேர்னியில் 4 hours முடிஞ்சிருச்சு. இன்னும் 3 hours இருக்குது. 3 ஹவர்ஸில் நியூ யார்க் ரீச் பண்ணிடுவோம்.
ஃப்ளைட் லேண்ட் ஆயிடுச்சு. இமிக்ரேஷனில் பயங்கர கூட்டம். அது கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 1.5 hour wait பண்ணி வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வழியாக எல்லா ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சு வெளியே வந்தாச்சு. அங்கேருந்து ஏர் ட்ரெயினுங்கிற ஒரு சின்ன ட்ரெயின் சர்வீஸை பிடிச்சி தான் கார் ரெண்டல் கம்பெனி இருக்கிற இடத்துக்கு போகணும். ஒவ்வொரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு சர்வீஸ் இருந்துச்சு. ஸோ இமீடியட்டாக ஒரு சர்வீஸ் பிடிச்சி நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். என்னோடய யூகே டிரைவிங் லைசன்ஸ் அப்புறம் கிரெடிட் கார்டு இதை கொடுத்த உடனே புக்கிங் ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சிச்சு. கார் இருக்க இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம். நான் இந்த வீடியோக்கு முன்னாடி வீடியோவில் தான் என்னோடய கார் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா போய் அதை ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் கார் டிரைவிங் பற்றி அவ்வளோவா பேச போகிறதில்ல. என்னமோ தெரில, எனக்கு ஒரு புது கண்ட்ரியில் ஓட்டுற ஃபீலே இல்லை. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஸ்லோவாக கார் அப்படியே பார்க்கிங் லாட்லேருந்து வெளியே எடுத்து நான் எங்கள் ஜேர்னியை கிளம்பிட்டோம்.
நான் யூகேலேயே US ஓட சிம் கார்டெல்லாம் வாங்கி மொபைல் எல்லாம் அன்லிமிட்டடாக போட்டு வச்சுருந்தனால அங்கே ஜஸ்ட் எனேபிள் பண்ணோன்னே இன்டர்நெட் வந்துருச்சு. ஸோ எனக்கு மேப் அக்சஸ் பண்ணுறதால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. என்னோடய யூகே சிம் கார்டில் ISD plan எல்லாமே ஆக்டிவேட்டட் தான், ரோமிங் எல்லாம் ஒர்க் ஆகும். பட் ஸ்டில் எப்பயுமே எங்கே போனாலும் உங்கள் லோக்கல் சிம் கார்டை வாங்கி அதை யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இன்டர்நெட் நெட்ஒர்க் கவரேஜாக இருக்கட்டும், மற்ற அக்சசிபிலிட்டி, யாராவது லோக்கல் கால் பண்ணுறது எல்லாமே அந்த விதத்தில் லோக்கல் சிம் வாங்கி யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் பயங்கர இருட்டு, பார்த்தாலே தெரியும் மேகம் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. நல்ல மழை ஊற்ற போகுதுன்னு நினச்சேன். ஆனால் சரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயினா சீக்கிரம் இடத்துக்கு போயிடலாம், அது தப்பிச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் அப்படி இல்லை, ஒரு சில செகண்ட்ஸ்லேயே பயங்கர மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் மழை வந்ததுமே எல்லா கார்களுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. எல்லாருமே அவங்க ஹசார் லைட்டை போட்டுட்டு ஸோ சேஃபாக தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் பெரிய இஷ்யூ எனக்கு தெரியல. ஒரு வழியாக வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு ஸ்டேயில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு சரி பக்கத்தில் இருக்க ஏதாவது கடைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன்.
ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலில் போய் ஸ்டே செக்இன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ பக்கத்தில் அப்படியே ஒரு வாக்கிங் வந்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு. ஸோ பக்கத்தில் நிறைய ஷாப்ஸ், மால்லாம் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ டாலர் ஷாப்னு ஒன்று இருக்குது. ஆல்டி சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. நாளைக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கு. Super market closed. So 8 o'clockலாம் close பண்ணிடுவாங்க போல இருக்குது. இப்போ 9 o'clock ஆயிடுச்சு இல்லையா? அதனால் பக்கத்தில் ஏதாவது ஆஃப் லைசன்ஸ் ஷாப், இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில, 24 hour shop ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அங்கே போய் ஏதாவது மெயினான திங்ஸ் லைக் மில்க், ப்ரெட் அந்த மாதிரி இது வாங்கணும். ஸோ அது மாதிரி ஏதாவது ஷாப் இருக்கான்னு பார்ப்போம்.
அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. ஒன் டே ஃபுல்லாக நியூ யார்க்கை சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டோம். நியூ யார்க்கில் காரை பார்க் பண்ணி எடுக்கிறதுக்கே டைம் ரொம்ப ஆகும். ஸோ டைம் கம்மியாக இருக்கிறனால நம்ம பஸ், ட்ரெயின் அதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மேக்ஸிமம் டாக்ஸி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டை நம்பியே கிளம்பிட்டோம்.
ஸோ new யார்k டே trip இல் ஃபஸ்ட்டு ஸ்பாட் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. அது என் பின்னாடி இந்த தெரியுது, இந்த இருக்குது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. அது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்து இங்கேருந்தே தெரியும் ஓரளவுக்கு. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னா இப்போ நான் நிற்கிறது வந்து ஒரு க்ரூஸில் நிற்கிறேன். இந்த க்ரூஸில் ட்ராவல் பண்ணி அங்கே பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
பார்த்துட்டு அங்கேருந்து சில ஸ்பாட்ஸும் இருக்குது, அது இதே க்ரூஸ்லேயே கூப்பிட்டு போகும். ஸோ அதே க்ரூஸ்லேயே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அடுத்தடுத்து எங்கே போகுதோ அங்கே போய் எங்கே போகுதோ அதை அடுத்த கவர் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி டே வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது இங்கே. பட் லண்டனை விட கோல்டு இல்லை, ஓரளவுக்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி போயிட்டு ப்ரூக்ளின் பிரிட்ஜ் போகும். I think Brooklyn பிரிட்ஜுங்கிறது இந்த இங்கே பேக்கில் ஆக்சுவலாக சரியாக தெரியலை, பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம்.
தூரத்துலேருந்து பார்க்குறத விட இந்த ஸ்டாச்சுவை ரொம்ப பக்கத்தில் போக போக அது ஒரு அழகாகவும் இருந்தது, நல்லா பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பக்கத்துலேயே ஒரு கிஃப்ட் ஷாப்பும் இருக்குது. ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு கீ செயின், மேக்னெட், தொப்பி அந்த மாதிரி சில குட்டீஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஷாப் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம ஏறி வந்த க்ரூஸ்லேயே திருப்பி அங்கேருந்து ரிட்டன் கிளம்பிடலாம். ஸோ அந்த பிரேக்கில் தான் இந்த டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த க்ரூஸ்லேயே ஏறி திருப்பி நியூ யார்க் சைடு வந்து இறங்கிட்டோம். அடுத்து நாங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தது வந்து வால் ஸ்ட்ரீட்டில் அந்த ஃபைனான்சியல் ஜெயிண்ட் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தோம்.
லன்ச் டைமுக்கு அங்கே ஒரு சப்வே இருந்துச்சு. ஸோ அங்கே சாண்ட்விச் சாப்பிட்டு லன்ச் முடிச்சிட்டோம். மற்றபடி ரொம்ப நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை. ரொம்ப சின்ன சின்ன ஒரு வேனில் வச்சுருக்க மாதிரி கடைக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஃபுட்டுக்கு வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். பர்டிகுலராக இந்தியன் டைப் ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ட்ரம்ப் பில்டிங். ஸோ பிரசிடெண்ட்டோடது. இன்னும் நிறைய ஸ்பாட்ஸ் பார்க்கணுங்கிறதுனால ஸோ அங்கேருந்து அப்படியே வெளியே இருந்த மணிக்கே ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வால் ஸ்ட்ரீட்லேயே ஒரு கத்தீட்ரல் சர்ச் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து அடுத்த ஸ்பாட் போய்டும். ஸோ எல்லா ஸ்பாட்டையுமே அங்கே நடந்தே கவர் பண்ணலாம் மெயினான ஏரியாவில், new York heart of the சிட்டியில். ஸோ அதனால் எதுவும் பஸ்ஸோ ட்ராம் அந்த மாதிரிலாம் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு தேவைப்படலை. அடுத்து நாங்கள் வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் பக்கத்தில் போனோம். அந்த 9/11 கிராஷ் நடந்துச்சுல, ஃப்ளைட் கிராஷ். ஸோ அந்த இடத்துக்கு போனோம். அங்கே மால் இருந்துச்சு, அப்புறம் அந்த மெமோரியல்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்தெல்லாம் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு பார்க்குக்கு கிளம்பிட்டோம்.
இதுதான் டெஸ்லாவோட சைபர் ட்ரக். யூகேல இன்னும் இதோட பெர்மிஷன் கிடைக்கல, ஏன்னா சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது பக்கத்தில் பார்க்குற சான்ஸ் கிடச்சி. ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் போனது வந்து டைம் ஸ்கொயர். ஸோ இந்த ஏரியாவில் வந்து நிறைய ஷாப்பிங் மால்ஸ், எல்லாத்தோட பாப்புலர் பிராண்டோட அவுட்லெட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ரொம்ப லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நேரம் ஆக ஆக ரொம்ப கூட்டமாக ஆயிரும், நல்லா பிரைட்டாக இருக்கும் இந்த ஏரியாவே. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அங்கே ஃபைவ் கைஸில் வந்து ஒரு பர்கர் ஸ்நாக்ஸ் எல்லோரும் சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி அந்த டைம் ஸ்கொயர்லேயே வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம் 1-2 ஸ்பாட் தான். அதனால கொஞ்சம் ரஷ் பண்ணாமல் கொஞ்சம் லெஷராகவே நடந்துகிட்டு இருந்தோம். அங்கே என்னோடய நெஃப்யூவை மீட் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் நாங்களாம் சேர்ந்து ஒரு சென்டர் பார்க்கணுன்னு இருக்குது, ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி அங்கே கிளம்புனோம்.
இதுதான் அந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ். அன்றைக்கி ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அங்கே ஹார்ஸ் ரைடு, அப்புறம் பைக் ரைடு, அப்புறம் சில கேம்ஸ் இது ஃபெசிலிட்டிஸ்லாம் அங்கே இருந்தது. அங்கே கிட்ஸு வந்து நெஃப்யூ கூட ஒய்ஃபோடையும் நல்லா விளாண்டுட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ஒரு 1 hour கிட்டத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறாங்க. பார்க்லேருந்து கிளம்பி திருப்பி அதே ஸ்ட்ரீட்டில் சில இம்பார்ட்டன்ட் பிளேசஸ்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு டேயை முடிச்சிட்டாச்சு. முடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பி போயிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்தோம். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் எல்லாம் US ல இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.